அறுவடை. அறுவடைக்கான நேரத்தை பயிர்களை தற்செயலாக வெளியே இழுத்து ஆய்வு செய்வதன் மூலம் தீர்மானிக்க முடியும். முதிர்ச்சியடையும் போது மேல் இலைகள் மஞ்சள் நிறமாகவும் பழைய இலைகள் காய்ந்து உதிர்தலும் காணப்படுகின்றன. பொதுவாக செடி அறுவடைக்கு தயாராக தொண்ணூறு முதல் நூறு நாட்கள் ஆகும். கை அறுவடை முறை. மண்வெட்டி அல்லது தோண்டும் முட்கரண்டியை பயன்படுத்தி காய்களுக்கு சேதம் ஏற்படாமல் கவனமாக மண்ணிலிருந்து செடிகளை தூக்கவும். அதிகப்படியான மண்ணை நீக்கவும். நிலக்கடலையை பிரகாசமான சூரிய ஒளியில் அறுவடை செய்ய வேண்டும். இதனால் காய்கள் மற்றும் கொடிகளை நன்கு உலர வைக்க முடியும். உதிர்த்தல் என்பது அறுவடைக்கு பின்னர் பயிரின் கடலை பகுதியையும் மற்ற பகுதிகளையும் பிரித்தெடுப்பதாகும். இது பொதுவாக பயிர் உலறிய பின்னர் செய்யப்படும். நிலக்கடலை பயிரிலிருந்து அறுவடைக்கு பின்னர் உடனடியாகவோ அல்லது சில நாட்கள் வெயிலில் உலறிய பின்னரோ பிரித்தெடுக்கப்பட வேண்டும்.
சிறந்த சேமிப்பு நடைமுறைகள். செய்யக்கூடியவை: விளைபொருட்களை அறுவடை செய்த பின் சேமித்து வைப்பதற்கு நல்ல சுகாதாரமான தார்ப்பாய்களை பயன்படுத்த வேண்டும். கிழிந்த தார்ப்பாய்கள் மற்றும் பிற உணவுப் பொருட்கள் அல்லது இரசாயன மாசுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட விளைபொருட்களில் மண், குச்சி, கல் மற்றும் உலோகத் துண்டுகள் இருக்கக்கூடாது. செய்யக்கூடாதவை: விளைபொருட்களை அறுவடை செய்தபின் சேமித்து வைப்பதற்கு நேரடி மண் தரையில் வைக்க வேண்டாம். இரசாயன மாசுபட்ட தார்ப்பாய்களை பயன்படுத்த வேண்டாம். அறுவடை செய்த விளைபொருட்களை சேமிப்பின் போது பூச்சி தாக்குதல் இல்லை என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட விளைபொருட்களை இரவில் திறந்து வைத்திருக்கக்கூடாது.